இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய ஐந்தாவது சனிக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்று இந்த மாதத்துடைய கடைசி நாளும் கூட முப்பத்தி ஓராம் தேதி. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் முப்பத்தோரு நாட்கள் இந்த அன்னையுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் நம்ம எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் துன்பத்திலிருந்து வியாதியிலிருந்து கஷ்டத்திலிருந்து கடன் சுமையிலிருந்து போராட்டங்களிலிருந்து இடர்பாடுகள் இன்னல்களிலிருந்து மன அழுத்தங்கள் அத்தனையிலிருந்தும் இந்த தாயினுடைய பரிந்துரையோடு கண்மணி போல ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்திருக்கின்றார். நடந்தது நல்லதோ கெட்டதோ அத்தனையும் அவருடைய கிருபையால் இந்த அன்னையுடைய பரிந்துரையோடு நடந்தேறியன. இந்த மாதத்துல இறைவன் செய்த சகல காரியங்களையும் நினைத்து பார்த்து முதலில் நன்றி கூறுவோம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆண்டு எத்தனை நல்லவர் என்று நாம் சுவைத்து பார்த்திருக்கின்றோம். அவர் ஆசீர்வாதம் அபரிதமானது. இன்று நாம் நல்ல உடலத்தோடு இருக்கின்றோம் என்றால் அத்தனையும் அவர் கொடுத்த, அவர் நம்மேல் வைத்திருந்த கரிசனையும் அக்கறையும் தான். ஆம் பிரியமான சகோதரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்திற்காக ஆண்டவருக்கு முதலில் தோத்திரப்பலி செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே, தோத்திரம் இயேசுவே என்று ஒவ்வொருவரும் சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மாதத்துடைய ஐந்தாவது சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்தமான ஜெபமாலை சொல்லப்படும். தொடர்ந்து திவ்ய ஆசீர்வாதம், தோத்திரப்பலி, நற்செய்தி கூட்டம் நடைபெறும். வேண்டுதல் திருப்பலி, திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்கும் வழிபாடும் அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்தும் நடைபெறும். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் எத்தனையோ அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. இங்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஆலயம் கட்டுவதற்காக கிணறு தோண்டிருக்கிறார்கள். அந்த கிணறு ஏழடி ஆழத்திலேயே ஜீவ ஊற்று வருவதை கண்டு இன்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த மாமருந்தை அருமருந்தை விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு பயன்படுத்துகிறார்கள். இந்த தாயினுடைய பரிந்துரையோடு எத்தனையோ அவர்கள் குழந்தை செல்வமும் மற்றும் வியாதியிலிருந்தும் நோய் நொடியிலிருந்தும் பிணியிலிருந்தும் விடுதலை பெற்றதாக சாட்சிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களை, வாய்ப்பு கிடைப்பினும் நீங்களும் ஒரு நாள் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருகை தந்து அன்னையுடைய பரிந்துரையோடு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற நோய் நொடியிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, துயரத்திலிருந்து, கடன் சுமையிலிருந்து, குழந்தை செல்வம் இல்லை என்ற கவலை வேண்டாம். ஒரு முறை வாருங்கள், நாம் இணைந்து ஜெபிப்போம். உங்களுக்காக திருப்பலியிலே இணைந்து ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். ஆம் பிரியமானவர்களே, ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக நடந்து வந்தால் நூறு அடி தூரத்துல மெயின் ரோட்டில் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையை நீங்கள் தரிசிப்பீர்கள். ஆலயத்திற்கு வருகை தந்து அன்னையுடைய மிகுதியான இறை ஆசிரியை பெற்றுச் செல்ல மீண்டும் ஒருமுறை உங்களை அன்போடு அழைக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தாருக்காகவும் பிள்ளைகளுடைய படிப்பு, பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்புக்காக, திருமணத்தடை நீங்கும்படியாக, குழந்தை செல்வம் கிடைக்கும்படியாக, வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல உடல்நலத்தை ஆனைமலை ஆரோக்கிய தாயினுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க உங்களோடு இணைந்து இந்த நாளில ஒப்பு கொடுக்கின்றோம், ஜெபிக்கின்றோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க. இந்த நாளிலிருந்து புதிய மாதத்திற்கு செல்ல இருக்கிறோம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதத்துல இன்னும் மிகுந்த இறை ஆசிரோடு வாழ உங்களை அன்போடு வேண்டுகிறேன், அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சொல்லி, இந்த நாளினுடைய நற்செய்தியில ஆண்டவர் ரத்தின சுருக்கமாக கூறுகிறார். அவரவர் திறமைக்கு ஏற்றார் போல் நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஒருவருக்கு ஐந்து தாளந்தும், ஒருவருக்கு இரண்டு தாளந்தும், ஒருவருக்கு ஒரு தாளந்து என்ற விதத்துல கொடுத்து விட்டு வெகு தொலைவு சென்ற அந்த எஜமான் திரும்பி வருகிறார். ஐந்தை பெற்றவர் ஐந்தை உருவாக்கினார். இரண்டை கொடு இரண்டை பெற்றவர் மீண்டும் இரண்டாக அவர் பெருக்கி கொடுக்கின்றார். ஆனால் ஒன்றை பெற்றவர் அதை புதைத்து வைக்கின்றார். ஆகையால் தான் ஆ இதோ இந்த நாளில அவர் கூறுவதெல்லாம் சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவராகவும் சிறியவற்றினுடைய உழைப்பையும் சிறியவற்றில் நீர் இன்னும் முயற்சி எடுத்தீர் என்றால் பெரிய காரியங்களில் நீ வெற்றி பெறுவாய். இதோ நீர் வட்டிக்காவது கொடுத்து வைத்திருக்கலாமே அந்த ஒரு தாளந்து. தாளந்து என்பது ஆயிரக்கணக்கான பண மதிப்புள்ளது. நாம் நினைப்பது போல ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் என்பது அல்ல. தாளந்து என்பது அவ்வளவு மதிப்புள்ள அந்த காலத்தில் இருந்த நாணயமாக இருந்தது. ஆம் பிரியமான சகோதர சுலே, அவர் வாணிகம் செய்து பெருக்கினார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை அத்தனையும் ரிஸ்க், எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்லை என்று அப்படியாக அவர் உருவாக்கினார். கடவுள் நாம் ஒவ்வொருவருக்கும் பலதரப்பட்ட திறமைகளை கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வித்தியாசமானவர்கள். ஒருவர் இன்னொருவர் போல இல்லை. இதோ குணநலத்தில் அல்லது உடல்ல அழகுல அத்தனையிலும் வேறுபட்டவராகத்தான் இருக்கின்றாரே தவிர ஒருவர் மற்றவரைப் போல இந்த உலகத்தில் யாரும் இல்லை. டுவின்ஸாக இருந்தாலும் கூட, ஐடென்டிக்கல் டுவின்ஸாக இருந்தாலும் கூட, அவர்களுடைய குணநலங்கள், அவருடைய வெறுப்பு விருப்பு கூட வித்தியாசமாகத்தான் இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படி இருக்க அவரவருடைய திறமைக்கு ஏற்றார் போல நாம் ஆண்டவருடைய அந்த திட்டத்தை, ஆண்டவர் நமக்கு கொடுத்த திறமையை, ஆண்டவர் நமக்கு கொடுத்த அறிவை, ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த பதவியை, ஆண்டவர் கொடுத்த அந்த சம்பளத்தை, ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த ஓய்வூதியத்தை, ஆண்டவர் கொடுத்த அந்த நல்ல உடல்நலத்தை, ஆண்டவர் கொடுத்த அந்த நல்ல உறவை, ஆண்டவர் கொடுத்த அந்த பாசமான சொந்த பந்தங்களை நாம் எவ்வளவு பாதுகாப்பாக பராமரிக்க வேண்டும். அதை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டுமே தவிர அதை புதைத்து வைக்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடாது. நிறைய நேரங்களில் நல்லது செய்பவருக்கு கஷ்டம்தான் வரும். நல்லது செய்பவருக்கு நல்ல பேர் கிடைக்காது. உழைப்பவருக்கு அவப்பேர் தான் கிடைக்கும். ஆனால் இருந்த போதிலும் அதற்காக உழைக்காமல் இருக்க முடியுமா? அதற்காக நல்லது செய்யாமல் இருக்க முடியுமா? அதற்காக சிறந்தவராக இருக்காமல் இருக்க முடியுமா? இல்லை. என்ன உலகம் பேசினாலும் எப்படி இருந்தாலும் இதுதான் என்னுடைய, இதுதான் எனக்கு இறைவன் கொடுத்த சந்தர்ப்பம், இதுதான் எனக்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பு. நான் ஐந்து தாளந்து பெற்றவரை போல நான் இன்னும் உயிரோடு இருக்க வரையில மற்றவர்களுக்கு இன்னும் அதிக மடங்கு பலனளிக்கக்கூடிய நபராக இருப்பேன். இரண்டை பெற்றவர் இன்னும் இரண்டை உருவாக்கினார். ஆண்டவர் அவருக்கு மீண்டும் கொடுத்தார். ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதமாக கொடுத்தார். எந்த அளவையால் அழைக்கின்றோமோ அந்த அளவையால் அமுக்கி குலுக்கி சறுக்கி விழும்படி உன் மடியிலே நான் போடுவேன் என்று சொன்ன தேவன், இதோ நாம் முழுமையாக அர்ப்பணிக்கின்ற போது தேவனும் முழுமையாக கொடுப்பார். இது எந்த அளவிற்கு நாம் ஆண்டவரை நேசிக்கின்றோமோ, எந்த அளவுக்கு அடுத்தவர்களுக்காக நாம் உழைக்கின்றோமோ, பாடுபடுகின்றோமோ, எந்த அளவிற்கு என்னிடம் இருப்பதை அத்தனையும் பிறர் வாழ நிர்வாகம் சிறக்க, அல்லது என்னை நம்பியிருப்பவர்கள் சிறக்க, என்னை நம்பியிருப்பவர்கள் நல்லா இருக்கணும் என்று முயற்சி எடுக்கின்றோமோ, அத்தனையும் பேருபலன்களாக மாற நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, உன்னுடைய வல்லமை, உன்னுடைய ஆசீர்வாதம் என்றும் எங்கள் மத்தியில் விளங்கட்டும். நாங்கள் ஐந்து தாளந்து இரண்டு தாளந்தை பெற்றவரை போல உருவாக்கக்கூடிய அல்லது பலுகி பெருகி இன்னும் நாங்கள் எதுவாக இருந்தாலும், அன்பாக இருந்தாலும், உழைப்பாக இருந்தாலும், பாசமாக இருந்தாலும், பரிவாக இருந்தாலும், இரக்கமாக இருந்தாலும், அல்லது பேருதவியாக இருந்தாலும், அறிவாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், பருகி பெருகி இன்னும் ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அப்பா, தொடர்ந்து எங்களை எங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிக்கப்பா. எத்தனையோ நபர்கள் அடுத்தவர்கள் உழைப்பில் வாழக்கூடிய நபர்களாக இருக்கின்றார்கள். அடுத்தவருடைய உழைப்பில் இதோ தான் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைப்பதெல்லாம் மறந்துவிட்டு ஒவ்வொருவரும் கடினமாக உழைக்க வேண்டும், ரிஸ்க் எடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட என்ன பெயர் வந்தாலும், எப்படிப்பட்ட அவப்பெயர் இருந்தாலும், நான் என்னுடைய அந்த குறிக்கோளில் இருந்து, என்னுடைய உழைப்பில் இருந்து, என்னுடைய அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அந்த வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாய் கொடுத்து, இதோ இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நீ தனி திறமையை கொடுத்திருக்கிறேன், சிறப்பு ஆற்றலை கொடுத்திருக்கிறேன், வல்லமையை கொடுத்திருக்கின்றேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord, hallelujah. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க, மரியே வாழ்க.